Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிருபையை குறித்து போதித்து வருகிறோம். பெருகுகிற கிருபை என்ற தலைப்பை இந்த போதனைக்கு கொடுத்திருக்கிறோம். கிருபை எப்படி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதை குறித்த போதனை தான் இது. இதில் பல்வேறு இடங்களுக்கு சென்று கடைசியில் கலாத்தியர் புஸ்தகத்துக்கு வந்தோம். இந்த கலாத்தியர் புஸ்தகத்தை கொஞ்சம் பார்க்காம இந்த போதனையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. ஏனென்று சொன்னால், கலாத்தியரில் இந்த கிருபையும் கிரியையும் என்கிற சப்ஜெக்டை ரொம்ப பெரிய விதத்தில் டீல் பண்ணியிருக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். ஆகவே இந்த கலாத்தியர் புஸ்தகம் மிகவும் அவசியமான ஒரு ஸ்டடி இந்த காலகட்டத்திலே. ஆகவே அதுக்குள் நான் செல்லுகிறேன். கிரியையை சார்ந்திருக்கிறோமா அல்லது கிருபையை சார்ந்திருக்கிறோமா என்ற கேள்வியை கேட்டு கிருபையை தான் சார்ந்திருக்க வேண்டும் என்கிற காரியத்தை உங்களுக்கு எடுத்து காண்பித்தேன். இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் பின்னால் போக விரும்புகிறேன். பாருங்கள், கிருபையை போதிக்கிறவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு எதிரானவர்கள், அதை வேணான்றாங்க அப்படின்னு சிலர்லாம் சொல்கிறாங்க. தப்பு, யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. நியாயப்பிரமாணத்தை வேணான்னு சொல்லி பவுலும் போதிக்கல, பேதுருவும் போதிக்கல, இயேசுவும் போதிக்கல, யாரும் போதிக்கல. அழிக்க அல்ல, அதில் நிலைநிறுத்தவே வந்தேன்னார் இயேசு. அதுக்குரிய உண்மையான அர்த்தத்தை விளக்குனார். அந்த உண்மையான அர்த்தத்தின் அடிப்படையில் தான் பவுல் போன்றவர்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை குறித்து பிற்பாடு போதிக்கிறார்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலேருந்து எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக 10 கற்பனையை விளக்கி விளக்கி போதிக்கிறார் அவர். அதே மாதிரி ரோமர் 12ஆம் அதிகாரத்திலேருந்து 16ஆம் அதிகாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் தான் எல்லாம் போதிக்கிறாங்க. இப்படி நியாயப்பிரமாணத்தை பின்பற்ற வேண்டாம்னு சொல்லி கிறிஸ்தவ போதனை யாரும் போதிக்க மாட்டாங்க. ஆகவே நியாயப்பிரமாணத்தை வேணான்றாங்கன்றது தப்பு. கிரியை அவசியம் இல்லை, நற்கிரியை அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க இவங்க. நற்கிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்றாங்க. கிடையாது, தப்பு. வேதவசனம் சொல்லுகிறது எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில், நற்கிரியை செய்கிறதுக்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். அவைகள் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்னு எபேசியரில் சொல்லியிருக்குது. அதாவது உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே என்ன விதமான நற்கிரியை நாம் செய்யணும், எந்த திசையில் போகணும், எந்த பாதையில் நம்ம பயணிக்கணுங்கிறத ஆண்டவர் தீர்மானித்து வச்சிருக்கிறாராம். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளை ரட்சிக்கிறாராம் அந்த கிரியையை செய்கிறதுக்காகவே. அப்போ நற்கிரியை வேணான்னு யார் சொன்னது? நற்கிரியை வேணும். வேதம் சொல்லுது, நாம் மரிக்கும்போது நம்முடைய கிரியைகள் நம்மோட கூட போகணும்னு சொல்லியிருக்குது. அப்போ கிரியைகளை வேணான்னு சொல்லி யாரும் நம்ம போதிக்கலை. எல்லாம் சரியாக புரிஞ்சுக்கணும் பாருங்கள், தப்பாக சொல்லக்கூடாது.
எதை போதிக்கிறோம்னா கிரியையை சார்ந்திருக்கக்கூடாது. எதுக்கு? தேவனிடத்தில் வந்து ரட்சிப்பை பெறுவதற்கு, தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு கிரியையை சார்ந்திருப்பது தவறுன்னு தான் போதிக்கிறோம். அதே போல் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு, தேவனிடத்திலிருந்து ரட்சிப்பை பெறுவதற்கு நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தால் தான் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியும், அப்படி தான் ரட்சிக்கப்பட முடியும், நியாயப்பிரமாணத்தை பூர்ணமாக கடைபிடிச்சாதான் ரட்சிப்பு அப்படின்ற போதனையை நம்ம போதிக்கிறது இல்லை. அதுதான் நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருப்பது அல்லது கிரியையை சார்ந்திருப்பது. நாம் என்ன சொல்கிறோம்? கிருபையை தான் சார்ந்திருக்கிறோம். இயேசு கல்வாரி சிலுவையில் என்ன செய்தாரோ அதை மட்டும்தான் சார்ந்திருக்கிறோம் நம்ம. அதுதான் நம்ம ரட்சிக்கிறது, அதுதான் தேவனுடைய பார்வையில் நம்ம நீதிமானாக நிறுத்துகிறது. வெறும் இயேசு செய்ததை மட்டுமே நாம் சார்ந்திருக்கிறோம். இன்றைக்கி பிரசங்கம் அதை பற்றி தான் பண்ண போகிறேன். Jesus plus nothing. இயேசுவோட வேற எதையும் சேர்க்கக்கூடாது. ஆமாம், இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இருந்தாலும் இப்போல்லாம் என்னால் முயன்ற வரைக்கும் நல்லவனா நான் வாழ பார்க்குறேன். ஏன்னா கர்த்தர் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும் அல்லவா? அப்படி கிடையாது. கர்த்தர் என்னை பூர்ணமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார், கிருபையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவருடைய தயவு, அவருடைய கிருபை என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே பேர்பட்ட என்னை ஏற்றுக்கொண்ட தேவனுக்காக நான் முழு மனதோடு வாழுகிறேன். அப்படி வாழக்கூடிய ஒரு ஆற்றலையும் கடவுள் எனக்கு கொடுத்துருக்கார். அப்படி தான் நான் சொல்லுவேன் ஒழிய, நான் செய்கிறதுனால, நான் வந்து ஏதோ இம்ப்ரூவ் ஆகிருக்கிறதுனால அவர் என்ன ஏற்றுக்கொள்கிறாருன்னு சொல்லவே முடியாது. அப்படி நினச்சாலே அது ஒரு பாண்டேஜுக்குள்ளே போயிடும். முழுவதும் இயேசுவை சார்ந்திருந்தால் அதில் ஒரு ஃப்ரீடம் இருக்குது, ஒரு பெரிய லிபர்ட்டி இருக்குது, ஒரு பெரிய சுதந்திரம் இருக்கிறது. ஏன் சுதந்திரம்ன்றேன்? ஏன் சுதந்திரம்னா என்னை சார்ந்து எதுவும் இல்லை, என் கிரியை சார்ந்து எதுவும் இல்லை, எல்லாம் அவருடைய கிருபையை சார்ந்து இருக்கிறது. அப்போ அதில் என் சந்தோஷம் கெடுறதுக்கு சான்ஸே கிடையாது. என்னை தேவன் விரும்புகிறாரா, எனக்கு தயவு காட்டுவாரா, என் ஜெபத்தை கேட்குறாரா, என்னை ஏற்றுக்கொள்வாராங்கிற சந்தேகம்லாம் கிடையவே கிடையாது. பாருங்கள், தினந்தோறும் சந்தோஷமாக அவரை துதிக்கிறேன். ஏன்னா என் ஜெபத்தை கேட்குறாரு, என்னை ஏற்றுக்கொள்கிறார், என்னை கனிவாக தயவாக பார்க்கிறார், என்னை அவர் அறிந்திருக்கிறார், என்னை கிறிஸ்துவுக்குள்ள பூரணனாக பார்க்கிறார், அவர் நீதிமானாய் பார்க்கிறார். நான் ரொம்ப கரெக்டானவன் சொல்ல வரல, இல்லை, அவர் ரொம்ப கரெக்டானவர். என்னை எப்படி பார்க்கணும்னு அவர் தீர்மானிச்சிட்டாரு. கிறிஸ்துவுக்குள்ளே என்னை நீதிமானாக அவர் பார்க்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதை வச்சு தான் வண்டியை ஓடுது, அதை வச்சு தான் வாழ்க்கை ஓடுது. இந்த வாழ்க்கையில் சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எல்லாம் நிறைஞ்சிருக்கு பாருங்கள். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் எந்திரிச்ச உடனே இன்றைக்கி ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டாரா, ஐயோ இன்னைக்கு காலைல தப்பு பண்ணிட்டோமே, அதனால் கேட்பாரோ கேட்க மாட்டாரோ தெரியலையே, ஐயோ நேற்றெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துட்டோமே, நம்ம செய்கையெல்லாம் அவ்வளோ சரியில்லையே, அதனால் நமக்கு தயவு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி தான் போனோம். அது ஒரு பாண்டேஜ், அது ஒரு அடிமைத்தனம் பாருங்கள். பயத்துக்கும் கவலைக்கும் சந்தேகத்துக்கும் எல்லாத்துக்கும் அடிமையாகி விசுவாசத்தை பயிற்சி வைக்க முடியாமல் போயிடும் பாருங்கள். அதில் அதனால தான் இயேசு நமக்கு கொடுத்துருக்கிற இந்த சுதந்திரத்தை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். சரி, கலாத்தியர் 2ஆம் அதிகாரத்துக்கு இன்றைக்கி போக போகிறோம். இந்த 2ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு முக்கியமான சத்தியத்தை இன்றைக்கு போதிக்க போகிறேன். கிறிஸ்துவோடு கூட வேறு எதையும் சேர்க்க முடியாது. Jesus plus nothing, Jesus plus nothing, அதுதான் இன்றைக்கி போதனை. இயேசுவோடு வேற ஒன்றையும் சேர்க்கக்கூடாது. அவர் மூலமாக மட்டுமே, அவர் செய்ததன் மூலமாக மட்டுமே நான் தேவனுடைய பார்வையில் தயவு பெறுகிறேன் என்கிறது இன்றைக்கு போதனை. வாசிக்கிற முதல் 10 வசனங்களை. 14 வருஷம் சென்ற பின்பு நான் தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவோடு கூட மறுபடியும் எருசலேமுக்கு போனேன். நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கித்த சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கையுள்ளவர்களுக்கே தனிமையாய் விவரித்து காண்பித்தேன். ஆனாலும் என்னுடனே கூட இருந்த தீத்து கிரேக்கனாக இருந்தும் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளும்படிக்கு கட்டாயம் பண்ணப்படவில்லை. கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று. சுவிசேஷத்தின் சத்தியம் உங்களிடத்தில் நிலைத்திருக்கும்படி நாங்கள் ஒரு நாழிகையாயிலும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இணங்கவில்லை. அல்லாமலும் எண்ணிக்கையுள்ளவர்களாய் இருந்தவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. தேவன் மனுஷரிடத்தில் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. அதுவும் அல்லாமல் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி பேதுருவை பலப்படுத்தினவர் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி என்னையும் பலப்படுத்தினபடியால் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி பேதுருவுக்கு கையளிக்கப்பட்டது போல விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு பிரசங்கிக்கும்படி அது எனக்கும் கையளிக்கப்பட்டதென்று அவர்கள் கண்டு எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்தபோது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலதுகை கொடுத்து தரித்திரரை நினைத்து கொள்ளும்படி மாத்திரம் சொன்னார்கள். அப்படி செய்யும்படிக்கு அதற்கு முன்னமே நானும் கருத்துள்ளவனாய் இருந்தேன். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பாக ஒரு சத்தியத்தை இங்கே வலியுறுத்த விரும்புகிறார். அதை மட்டும் தான் இன்றைக்கி கவனிக்க போகிறோம். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான சத்தியம். அது என்ன? Jesus plus nothing. அதாவது கல்வாரி சிலுவையில் இயேசு நமக்காக செய்ததை மட்டும்தான் சார்ந்து நாம் வாழ வேண்டும். அதோடு வேற எதையும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற சத்தியத்தை தான் இங்கே ரொம்ப அவர் வலியுறுத்துகிறார். அதை தான் நானும் வலியுறுத்த விரும்புகிறேன் இன்றைக்கு.
இதில் முதலாவது பவுல் கூறுவதை பார்க்கும்போது சத்தியம் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அவ்வளோ முக்கியங்கிறத கவனிங்க. சத்தியம் அவ்வளோ முக்கியம்னு கவனிங்க. இந்த பிரச்சனையே எதை குறித்த பிரச்சனை அவரே சொல்கிறார் இல்லையா? அதாவது எதுக்காக எருசலேமுக்கு போனேன்றதை பற்றி சொல்கிறார். பர்னபாவையும் தீத்தையும் கூட்டிகிட்டு போகிறார். எதுக்காக போனேன், என்ன பிரச்சனைக்காக போனேன்றதை பற்றி சொல்கிறாரு. கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று அப்படின்றார். ஏன் போனேன்னு சொல்லும்போது சொல்கிறாரு, நம்முடைய சுயாதீனத்தை உளவு பார்த்து, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறோம், ஃப்ரீடம் வந்துருச்சு, லிபர்ட்டி வந்துருச்சு நமக்கு, இதை உளவு பார்த்து, அதாவது நியாயப்பிரமாணத்தை சார்ந்து இல்லையே. சிலர் வந்து பார்க்குறாங்க, அந்தியோகியாவில் இவரும் பர்னபாவும் இருக்கிறாங்க இல்லையா, அந்த சபையோடு இணைந்து இருக்கிறார்கள். அங்கிருந்து மிஷினரி ஊழியம்லாம் செய்ய போகிறாங்க. அப்படி தான் புறஜாதிகளுக்கெல்லாம் சுவிசேஷத்தை அறிவித்தாங்க அந்த சபையோட அட்டாச்சாக இருந்து. அப்போ அந்த அந்தியோகியா சபைக்குள்ளே வந்து சில யூத மார்க்கத்தார் வந்து பார்க்குறாங்க. அங்கே புறஜாதியாரெல்லாம் சிலர் உட்காந்துருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே போதனை வேறு விதமாக பண்ணுறாங்க. என்ன போதனை? நீ விருத்த சேதனமும் பண்ணிக்கணும், மோசே நியாயப்பிரமாணத்தையும் பின்பற்றணும், இது ரெண்டத்தையும் பண்ணி யூதனை போல் நீ மாறிட்டா அப்போ கிறிஸ்தவன் ஆகலாம். வெறும் கிறிஸ்தவன் ஆகிறது வந்து தப்பு. நீ நேராக வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவன் ஆயிட்டேன், கிறிஸ்துவுக்குள்ளே வந்துட்டேன்னு சொல்கிறது தப்பு. முதல்ல வந்து நீ விருத்த சேதனம் பண்ணு, அப்படி ஆரம்பி. நாங்கள்லாம் அப்படி தான் ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பித்து அப்புறம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு வா, அதன் அடிப்படையில் வந்து வாழ்ந்து அதை கடைபிடித்து அதை சார்ந்து அப்படி யூதனாக இருந்து அப்புறம் நீ வந்து இயேசுவை ஏற்றுக்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி போதிக்கிறாங்க. பவுலுக்கும் பர்னபாவுக்கும் சரியான கோபம். அதை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 15ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்தில் முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம் பாருங்கள். சிலர் யூதேயாவிலிருந்து வந்து நீங்கள் மோசேயினுடைய முறைமையின்படி விருத்த சேதனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள். அதனாலே அவர்களுக்கும் பவுல் பர்னபா என்பவர்களுக்கும் மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டான போது அந்த விஷயத்தின் நிமித்தம் பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போக வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அந்தபடி அவர்கள் சபையாரால் வழிவிட்டு அனுப்பப்பட்டு பெனிக்கே சமாரியா நாடுகளின் வழியாய் போய் புறஜாதியார் மனம் திரும்பின செய்தியை அறிவித்து சகோதரர் எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கினார்கள். அவர்கள் எருசலேமுக்கு வந்து சபையாராலும் அப்போஸ்தலராலும் மூப்பராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளையெல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது பரிசேய சபையத்தாரில் விசுவாசிகளான சிலர் எழுந்து அவர்களை விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்றார்கள்.
அதாவது என்ன நடக்குதுங்க, அந்தியோகியா சபையில் பவுலும் பர்னபாவும் இருக்கிறாங்க இல்லையா? அவர்கள் அங்கே இருந்தபோது அங்கே சிலர் வந்து மோசேயினுடைய முறைமையின்படியே விருத்த சேதனம் செய்யப்படாவிட்டால் நீங்கள் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று போதகம் பண்ணினார்கள். யூதேயாவிலிருந்து வந்து அங்கே வந்து போதகம் பண்ணுறாங்க பாருங்க. அதன் நிமித்தம் தர்க்கம் உண்டாயிடுச்சு. அந்த விஷயத்து நிமித்தமாக தான் பவுலும் பர்னபாவும் அவரை சேர்ந்த வேறு சிலரும் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போக வேண்டும் என்று தீர்மானித்து அங்கிருந்து சபையாரால் அனுப்பப்பட்டு வர்றாங்க. வந்து அங்கே அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். அவர்கள் எருசலேமுக்கு வந்து அப்போஸ்தலராலும் மூப்பராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளை எல்லாம் அறிவித்தாரலாம். அங்கே அறிவித்த போது அங்கே பரிசேய சமயத்தார்கள் விசுவாசிகளான சிலர் எழுந்து, பரிசேய பேக்ரவுண்ட்லேருந்து சிலர் வந்திருக்காங்க பாருங்க, வந்துட்டு அவர்கள் எழுந்து அவர்களை விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசே நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்றார்கள். இது நிமித்தமாக அப்போஸ்தலர்லாம் ஆலோசனை பண்ணி கூடி பேச வேண்டியதாக போயிடுச்சு, தீர்மானம் பண்ண வேண்டியதாக. பரிசேயர் என்ன சொல்கிறான், இல்லை இல்லை, இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க புறஜாதிகள் மத்தியில் சுவிசேஷத்தை பிரசங்கிச்சோன்றாங்க, அவங்கெல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள்னாங்க. முதல்ல விருத்த சேதனத்தை பிரசங்கம் பண்ணாங்களான்னு கேளுங்க, மோசே நியாயப்பிரமாணத்தெல்லாம் கடைபிடிக்கணுன்றதை பிரசங்கம் பண்ணாங்களான்னு கேளுங்க. இதெல்லாம் கடைபிடிச்சி அவன் யூதனாக மாறினா தானே அப்புறம் கிறிஸ்தவனா மாறுறதுக்கு. நம்மெல்லாம் யூதனாகிட்டு இருந்ததுனால கிறிஸ்தவனானோம், அவன் நேராக கிறிஸ்தவன் ஆயிடலாமா? யூதனாக முதல்ல மாறணும், அப்புறம் தான் கிறிஸ்தவனான்ற மாதிரி கொண்டாடுறாங்க. இது நிமித்தமாக அங்கே இதை குறித்து விவாதிக்கப்பட்டு ஒரு தீர்மானத்துக்கு வர்றாங்க. அதை பற்றி தான் இங்கே கலாத்தியரில் எழுதுகிறார். கலாத்தியரில் எழுதும்போது சொல்கிறாரு, அங்கே போனப்போ என்ன ஆச்சுன்றாரு. அங்கே போனோம், அங்கே போய் கர்த்தர் எங்கள் மூலமாக செய்ததை நிறைய புறஜாதிகளுக்கெல்லாம் நாங்கள் சுவிசேஷத்தை சொன்னதை அவங்க ஏற்றுக்கொண்டது, அவர்கள் வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றுறதெல்லாம் சொன்னோம், சந்தோஷப்பட்டாங்க. என் கூட கிரேக்கனாக இருந்த தீத்துவை கொண்டு போயிருந்தேன், அவனை விருத்த சேதனம் பண்ணிக்கோன்னு கூட சொல்லலை. அவங்க வந்து விருத்த சேதனம் பண்ணுங்க இவனன்னு கூட சொல்லலை. அங்கே இருக்கிற ஆளுங்களே புறஜாதிகளுக்கு விருத்த சேதனம் பண்ணணும்னு சொல்லி சொன்னப்ப அப்போஸ்தலர்கள் பேதுரு, யோவான், யாக்கோபு போன்றவர்கள் உன் கூட கூப்பிட்டு வந்திருக்கியப்பா, ஏ தீத்துவா, அவர் என்ன விருத்த சேதனம் இல்லாமல் இருக்காரு, அவரை விருத்த சேதனம் பண்ணுங்கன்னு சொல்லலையாம். சொல்லலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, இதெல்லாம் ஏன் வந்ததுன்னா நம் மத்தியில் வந்து உளவு பார்த்து, சுவாதீனத்தை உளவு பார்த்து நியாயப்பிரமாணத்துக்கு நம்மை அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதர நிமித்தம் அப்படி ஆயிற்று. திருட மாதிரி பக்க வழியாக நுழைஞ்சிட்டாங்கன்றார், கள்ள சகோதரர் அப்படிங்கிறார். இந்த போதிக்கிறவங்க கிருபை இல்லாமல் மற்ற வழியில் போதிக்கிறவர்கள் கள்ள சகோதரன்றார். அவர்கள் நிமித்தம் அப்படி ஆயிற்று அப்படிங்கிறார்.
ஆனால் சுவிசேஷத்தின் சத்தியம் உங்களிடத்தில் நிலைத்திருக்கும்படி நாங்கள் ஒரு நாழிகையாலும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இணங்கவில்லை. அப்படி அவங்க வந்து அந்தியோகியாவில் வந்து அப்படி போதித்த போது ஒரு நாழிகை கூட அவங்களுக்கு இணங்கவில்லை. அவங்க சொன்னபடி நாங்கள் செய்யல, அதை எதிர்த்து தான் நின்னோன்றாங்க. ஏன்? சத்தியம் உங்களிடத்தில் நிலைத்து நிற்கும்படி. சத்தியத்தை பிரசங்கம் பண்ணியிருக்கோம். ரட்சிப்பு இயேசுவினால் மட்டும்தான், சிலுவையின் மூலமாக மட்டும்தான், சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தத்தின் மூலமாக மட்டும்தான். நியாயப்பிரமாணத்தினால கிடையாது, அது விருத்த சேதனத்தினால கிடையாது, வேற எந்த சடங்காச்சாரத்தினாலும் கிடையாது, யூத முறைமைகளின்படியும் கிடையாது. இயேசுதான் ரட்சகர், இயேசுதான் வழி அப்படிங்கிற சத்தியம் நிலைத்திருக்கும்படி நாங்கள் ஒரு நாளையை கூட அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இணங்கவில்லை என்றார். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் வசனத்தில் தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை சொல்கிறார். அது என்ன? அங்கிருந்த முக்கியமானவர்கள், எண்ணிக்கையுள்ளவர்களாக இருந்தவர்கள்னா தான் அங்கிருந்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் பீப்புள், பேதுரு, யோவான், யாக்கோபு போன்றவர்கள். இவருக்கு சீனியர் இல்லையா அவங்கெல்லாம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்குறாரு. இவர் சொல்கிறாரு, அவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை. அதுதான் இந்த பகுதியிலே ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் அதுதான் நினைக்கிறேன். நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க, முக்கியமான வார்த்தைகள் அதுதான். அவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. தேவன் மனுஷரத்தில் பாரபட்சம் உள்ளவர் அல்லவே. அவங்க பெரிய ஆளுங்க தான், எனக்கு சீனியர் தான் அவங்கெல்லாம். ஆனால் அவர்கள் ஒன்றும் எனக்கு போதிக்கவில்லைன்னு சொல்கிறாங்க பாருங்க. அதை அண்டர்லைன் பண்ணுங்க. என்ன சொல்ல விரும்புகிறாரு? நீ போதிக்கிற தப்புப்பா, புறஜாதிகளுக்கெல்லாம் அப்படி போய் பிரசங்கம் பண்ண தப்பு, திருப்பி போய் விருத்த சேதனத்தை பிரசங்கம் பண்ணி முதல்ல கூப்பிட்டு வந்திருக்க இந்த ஆளோட தீத்துவ முதல்ல விருத்த சேதனம் பண்ணி இப்படிலாம் சொல்லவே இல்லை. எனக்கு அவர்கள் ஒன்றும் போதிக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் பேதுரு எப்படி யூதர்களுக்கு பிரசங்கிக்கும்படியாக கையளிக்கப்பட்டிருக்கிறானோ அதே போல் எனக்கும் புறஜாதிகளுக்கு பிரசங்கிக்கும்படியாக கையளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எனக்கும் பர்னபாவுக்கும் ஐக்கியத்துக்கு அடையாளமாக வலது கை கொடுத்து அனுப்பினார்கள். ரைட் ஹேண்ட் ஆஃப் ஃபெல்லோஷிப் கொடுத்து அனுப்பினார்கள் என்று சொல்கிறார். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று, சத்தியம் எவ்வளோ முக்கியம்னு பாருங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு சத்தியம் எவ்வளோ, சத்தியம் தெரிஞ்சதுனால தான் நிற்கிறார். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நிறைய பேர் கிறிஸ்தவ வாழ்க்கையை எப்படி நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு அனுபவம், சில்லுன்னு அப்படியே வந்ததாக்கும், சூடாக அப்படியே வந்ததாக்கும், அப்படியே இது வந்ததாக்கும், பொத்துன்னு உளுந்த நாக்கும், அப்படியே உருண்டை நாக்கும், பிறண்ட நாக்கும், எழுந்த நாக்கும் அப்படிங்கிற கிறிஸ்தவம்ங்கிறது ஒரு ஏதோ ஒரு அனுபவம்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, கடவுளை நான் கண்டு கொண்டேன், கடவுள்கிட்ட பேசினாரா, அவருடைய சத்தம் கேட்டுச்சாக்கும், தேவதூதனை பார்த்தனாக்கும், வானத்தை பார்த்தனாக்கும், அங்கேருந்து இது இறங்குறத பார்த்தனாக்கும், அது ஏறுறதை பார்த்தனாக்கும், இப்படி சில அனுபவங்கள்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கலாம், அதெல்லாம் நான் ஒன்றும் சந்தேகிக்கலை, இதெல்லாம் நடக்கலாம், தேவனுடைய வல்லமையினால் பல காரியங்கள் நடக்கலாம், பல விதமான அனுபவங்கள் உண்டாகலாம், அதெல்லாம் எனக்கு சந்தேகம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது வெறும் அனுபவம் இல்லைங்க. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஒரு சத்தியத்தின் பேரில் அஸ்திபாரம் கொண்டதாய் கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கிறது, கிறிஸ்தவமே இருக்கிறது.
இது ஏதோ நான் போனேன் எனக்கு சூடாக என்னமோ வந்ததாகும், அப்படி இல்லை. கிறிஸ்தவங்கிறது சத்தியத்தின் அடிப்படையில் இருக்குது. சத்தியம், ட்ரூத் is very important. இது ரொம்ப கவனிக்க வேணும் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை இங்கே வலியுறுத்துகிறாரு. சத்தியம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அந்த சத்தியம் இவருக்கு தெரிஞ்சிருந்ததுனால தான் இந்த கள்ள மார்க்கத்தார் வந்து நுழைஞ்சி உள்ளே வந்து சபையை கெடுக்க வரும்போது அதை எதிர்த்து நிற்க முடிஞ்சது, பாதுகாக்க முடிந்தது. ஏன்னா சத்தியம் அவருக்கு தெரிந்திருந்ததுனால தான். பவுல் அப்போஸ்தலன் இங்கே என்ன சொல்கிறாரு? சத்தியத்தை எவ்வளோ முக்கியன்றார் பாருங்க. இந்த சத்தியத்தை எப்படி பாதுகாக்கிறார் பாருங்க. அதுக்காக எவ்வளோ சண்டைக்கு நிற்கிறார் அவர். வந்த ஆளுங்கிட்ட, பக்க வழியாக வந்த ஆளுங்களை உள்ளே விடாதபடிக்கு வெளியே நின்று அவங்கள வெளியேற்றுற வரைக்கும் உடலை அவர் பாருங்க. இந்த போராட்டத்தில் ஜெயிக்கிற வரைக்கும் உடலை. சத்தியம் எவ்வளோ முக்கியம். இந்த சத்தியத்தை இழந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் சுயாதீனத்தை இழந்து விடுவீர்கள் அப்படிங்கிறார். சுயாதீனத்தை இழக்க யாராவது விரும்புவீங்களா? சத்தியம் போச்சுன்னா உங்க சுயாதீனம் போச்சு. கிறிஸ்டியன் லைஃப்ங்கிறது, கிறிஸ்தவ வாழ்க்கையே ஒரு சுயாதீனம். சுயாதீனம்னா என்ன? பல்வேறு அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை, ஒரு பெரிய சந்தோஷமான வாழ்க்கை, பாரங்கள் அகன்ற வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஒரு அற்புதமான விடுதலையின் சுயாதீனத்தின் ஒரு வாழ்க்கை, ட்ரூ லிபர்ட்டி. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஏன்னா எதையும் சார்ந்தில்லை, கிறிஸ்துவை சார்ந்து இருக்கிறோம், அவரையே சார்ந்திருக்கிறோம். என்னையே சார்ந்தில்லை, என் நற்கிரியிலே சார்ந்தில்லை, என்னுடைய நீதியே சார்ந்தில்லை, என்னுடைய செயலை சார்ந்தில்லை, யாருடைய சார்ந்தில்லை, இவங்க அவங்கன்னு யாரையும் சார்ந்தில்லை. ஆகவே நிம்மதி. நீங்கள் உங்களே சார்ந்து பாருங்கள், வேறு யாராவது சார்ந்து பாருங்கள், நிம்மதியாக போயிடும். அந்த லிபர்ட்டி, அந்த ஃப்ரீடம் போயிடுன்றார். ஆகவே ட்ரூத்னா என்ன, சத்தியம்னா என்ன? CS லூவிஸுங்கிற ஒரு பெரிய எழுத்தாளர், அவர் சத்தியத்தை அது ஒரு மேப் மாதிரிங்கிறார். மேப்னா ஒரு பட்டணத்துக்கு ஒரு மேப் இருக்கும் இல்லையா, ரோடுகள் அது இதெல்லாம் அதில் க்ளீனாக நமக்கு வழிகாட்டுவதுக்காக வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க இல்லையா. அப்போ மேப் ரொம்ப முக்கியம். இந்த மேப் வந்து ஒரு சாதாரண காரியம் இல்லை பாருங்கள். திறந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எங்கே போகணும் க்ளீனாக சொல்லலாம். இங்கேருந்து இங்கே போகணும், அது எந்த வழியில் போகணும், என்ன ரூட்டு, என்ன ரோடு பேர் என்ன, எல்லாம் இருக்கும் க்ளீனாக. இந்த மேப் இல்லாமல் நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியாது. நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்ட பிறகு கூட, அதாவது நீங்கள் போக வேண்டிய பட்டணத்துக்கு போயிட்ட பிறகு கூட மேப் இல்லைன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. மேப் இல்லைன்னா அந்த பட்டணத்தில் கிழக்க இருக்கீங்களா, மேற்க இருக்கீங்களா, வடக்கே இருக்கீங்களா, தெற்கே இருக்கீங்களா, எந்த திசையில் இருக்கீங்க, இப்போ எந்த திசையில் போனால் போக வேண்டிய வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு ஒன்றுமே தெரியாது பாருங்கள். மேப் வேணும். சத்தியம்ங்கிறது இந்த மேப் மாதிரி. இந்த மேப் தான் எனக்கு சொன்னிச்சு, நான் தேவனுடைய பார்வையில் பாவியாக இருக்கிறேன். நான் எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள்னு வேதம் சொல்லுது. ஆகவே தேவனுடைய பார்வையில் பாவியாக இருக்கிறேன். தேவன் என்னை ரட்சிப்பதற்கென்று ஒரு வழியை உண்டாக்கியிருக்கார். அதுதான் இயேசு. இயேசுவாகிய வழியின் மூலமாக தான் தேவனிடத்தில் நான் வர்றேன் அப்படின்னு இந்த மேப் போதிக்கு தான் வழி அப்படின்னு மேப் எனக்கு காட்டுது. அதன் மூலமாக தான் நான் இயேசுவினிடத்தில் வருகிறேன் இல்லைங்களா? இந்த மேப்பு தான் எனக்கு வழிகாட்டி என்னை அங்கே கொண்டு போய் விடுகிறது. அவ்வளோ முக்கியம். சத்தியம் ரொம்ப முக்கியம். இதை இழந்துட்டா, இந்த மேப்பை இழந்துட்டா நம்முடைய சுயாதீனம் போயிடும். மேப்பை வச்சு ட்ராவல் பண்ணுற ஆளுக்கு மேப்பு போச்சுன்னு வைங்க, போச்சு. அப்புறம் வேறு யாரையாவது சார்ந்திருக்க வேண்டியதுதான். நிறைய ஹெல்ப் தேவை. அப்புறம் மேப் இல்லைன்னா நம்முடைய சுயாதீனமே போயிடும். சத்தியம் இல்லைன்னா நம்முடைய சுயாதீனமே போயிடும். சத்தியம் நிச்சயமாய் அவசியம் கிறிஸ்தவ வாழ்க்கையில். நிறைய பேர் இன்றைக்கு சத்தியம் தெரியாத கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. சத்தியம் ரொம்ப அவசியம். சத்தியம் தெரியலனா யாராவது ஒருத்தர் கர்த்தர் எனக்கு இப்படி சொன்னார், நீ அப்படி செய்ய அப்படின்னா செஞ்சிட வேண்டியதுதான், வேறு வழி. இந்த மாதிரி ஆளுங்க தான் போய் லைனில் நிற்கிறது. ஐயா கர்த்தர் என்ன சொன்னார் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படி கண்ணை மூடணுன்னு அவர் சொல்லிடுவார். கர்த்தர் உனக்கு இப்படி சொன்னார், இன்னாரை கல்யாணம் பண்ணு போ அப்படின்னு அன்னாரை கல்யாணம் பண்ணி கடைசியில் அவர் சொல்லி தானங்க பண்ணேன், எப்படி இப்படி ஆகலாம் அப்படின்னு ஒருத்தர் ரெண்டு வந்து கேட்குறாங்க. இவர் சொல்லி தானங்க கல்யாணம் பண்ணேன், கர்த்தர் சொல்லி தானே கேட்டாங்க. எந்த கர்த்தர் சொன்னார்னு? இவர் சொன்னாருங்க கர்த்தர் சொன்னார்னு. ஏன் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாதா? உங்களுக்கு தெரியாதா? சத்தியம் தெரியலன்னா இந்த மாதிரி யாரையாவது நம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். சுயாதீனம் போய்விடும். You lose the freedom.